வசீலா வசீலாவாக வைத்து நாம் என்ன செய்யலாம்? துவா செய்யலாமா? பொதுவாக வசீலானா என்ன? அவுலியாக்களை முன் அவுலியாக்களை முன்வைத்தோ அல்லது சஹாபாக்களை முன்வைத்தோ அல்லது நபிமார்களை முன்வைத்தோ கஅபத்துல்லாவை முன்வைத்தோ மதீனா ஷரீஃபை முன்வைத்தோ கண்மணி நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்வைத்தோ கேட்கக்கூடிய துவாவுக்கு வசீலா என்பதாக சொல்லப்படும். இந்த வசீலா என்பது இஸ்லாத்தில் உண்டா? இந்த வசீலா துவா கேட்கலாமான்னு சொன்னால் நிச்சயமாக சத்தியமாக இந்த வசீலா என்பது இஸ்லாத்துக்கு உட்பட்ட ஒரு செயல் என்பதை நாம் விளங்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அல்லாஹு தாலா சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, இத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வுக்கு என்ன செய்யுங்க, அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒரு முஸ்லீம் என்பவன் அல்லாஹுக்கு பயந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் போதும், அதுக்கு மேல் அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் அல்லாஹு தாலா யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, இத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அதோடு தன்னுடைய வசனத்தை அல்லாஹு தாலா நிறுத்தவில்லை. வபுத்தஹு இலைஹில் வசீலா, என்னின்பால் நீங்கள் என்ன செய்யுங்க, வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லும்போது இந்த வசீலா என்பது எவ்வளவு மிக முக்கியமான ஒன்று என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நிச்சயமாக வசீலாவா வசீலாவை வைத்து நாம் துவா செய்யும் போது நம்ம துவா என்ன செய்யும், நிச்சயமாக கபூல் செய்யப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வசீலாவாக வைத்து, சஹாபாக்களை வசீலாவாக வைத்து, அஹ்ல பைத்தை வசீலாவாக வைத்து, தாபீன்களை வசீலாவாக வைத்து எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும், துவா செய்ய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த துவாவை என்ன செய்வான், கபூல் செய்வான். பல அவுலியாக்கள் பல மேன்மக்கள் எல்லாம் தன்னுடைய துவாவை வசீலாவாக வைத்துதான் அல்லாஹ்விடம் பல விஷயங்களை அவர்கள் என்ன செஞ்சார்கள், பெற்றுக்கொண்டார்கள். உண்மையிலே வசீலா என்பது